இன்பு சகோதரிகளே நிறைய பேரை பாக்குறேன் இந்த ஊர்ல நிறைய பேர்கிட்ட ஹிஜாப் இல்ல நிறைய இல்ல அதுவும் ஹிஜாபா இருந்தாலும் பற்றுப்படவ தோற்று போற அளவுக்கு அலங்காரமும் அழகும் உள்ள ஹிஜாபாக இருக்கிறது இப்படித்தானே தா இப்படித்தானே இல்லாமல் அல்லாவால் பாதுகாக்கப்பட்ட பெண்களும் இருக்கிறார்கள் அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்வான அவர்களோடு நம்முடைய பெண்கள் எல்லோரையும் அல்லா சேர்ப்பாடுவாங்க

ஹிஜாபை இறுக்கமானதாக தன்னுடைய உடல் அங்கங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக ஹிஜாபை அணிந்திருந்தால் அவர்கள் ஆடை அணிந்திருந்தும் நிர்வாணமாக தான் இருக்கிறார்கள் என்பது அல்லாவுடைய மார்க்கத்துடைய தீர்ப்பு ஹிஜாபே போடலடா ஹிஜாபே போடலனாத்தா ஆடை அணிந்திருந்து அந்த ஆடை இறுக்கமானதாக மெல்லியதாக பிறரை கவரக்கூடியதாக இருந்தால் அந்த ஆடை அணிந்திருந்தாலும் நிர்வாணமாக இருக்கிறார்கள் அந்த ஆடையுடைய விஷயங்கள் இல்லை என்கின்ற காரணத்தால் அவர்களும் பிறர் பக்கம் சாய்கிறார்கள் பிறருடைய பார்வையும் அந்த பெண்ணின் பக்கம் ார்கள்ிக்க கட்டளை பள்ளிக்கூடத்தின் கட்டளை ஆண்கள் பெண்கள் கலந்து படிக்கும் போது மாற்றம் அல்லது அணிய மறுக்கப்படுகிறது என்றால் அந்த கல்லூரியிலே படிப்பது உங்களுக்கு ஹராம் கல்லூரியிலே படிப்பது உங்களுக்கு உங்களுடைய ஆடை

ஒரு வீரம் ஒரு இன்னைக்கு அலங்கார பொருளாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார் இந்த விஷயத்தில் உங்களை அதிகமாக பேணிக் கொள்ளுங்கள் அதிகமாக உங்களை நீங்கள் கவனத்தில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நாளை மருமைகள் அல்லாவிற்கு முன்னால் சொர்க்கத்தை இழந்து நரகத்தை செலுத்துவதற்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாகிவிடும் இல்லாவுடைய தூதர் நகர்